ஹலோ, வணக்கம். Welcome back to Geopolitics Tamil. இந்த எபிசோடில் நம்ம ஒரு இப்போ ரீசெண்டாக பெரிய அளவில் பேசப்படுற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதாவது ரெண்டு கேஸ் ரெண்டு கேஸ் ரெண்டு ஜட்ஜ் மேலே கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஒன்று ஜஸ்டிஸ் மோகன் யாதவ் and another one is Rita Kaushik. So இவங்க ரெண்டு பேரை பதவி நீக்கணுன்ட்டு பெரிய அளவில் போராட்டம் பார்லிமெண்ட்லலாம் அமளி துமளி ஆகிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி இந்த எபிசோடில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ப ஒரு நீதிபதி எப்படி அப்பாயின்ட் பண்ணுறாங்க, எப்படி அவங்கள பதவி நீக்கிறது, அதே மாதிரி இந்த கேஸ் என்ன, ஆக்சுவலாக இவங்க மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் என்னன்றதை நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். ஓகே, இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கேஸ் வந்து அலகாபாத், யூ உத்தரப்பிரதேஷில் இருக்கிற அலகாபாத் எஸ்சி ஹைகோர்ட் ஜட்ஜ் மோகன் யாதவ். இவர் ரீசெண்டாக ஒரு மீட்டிங்கில் வந்துட்டு அவர் பேசினார். யூனிஃபார்ம் சிவில் கோட் பற்றி அவரோட ஒரு ப்ரெசன்டேஷன் அவர் கொடுத்துருந்தார். அதில் வந்து மெஜாரிட்டிஸ் அதிகமாக விஷ் பண்ணுற ஒரு எந்த ஒரு கண்ட்ரியாக இருந்தாலும் மெஜாரிட்டிஸ் விஷஸ் என்ன பண்ணுற எது விரும்புகிறாங்களோ அதுதான் நடக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்தியன் லாஸ் எல்லாம் டிஃபைன் பண்ணும், அந்த மாதிரிலாம் பேசியிருந்தார். இது ரொம்ப சோஷியல் மீடியாவில் எல்லாம் பரபரப்பாக சப்போர்ட்டாகவும் ஆப்போசிஷனாகவும் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதிகமாக நான் அந்த விஷயத்துக்கு போகல. இந்த விஷயத்துக்கு இவர் இந்த மாதிரி பேசினது செக்குலரிசம்க்கு அகைன்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் ரைஸ் ஆச்சு. அப்போது ப காஷ்மீர் எம்பி ஒருத்தர் இருக்கார், ரூஹுல்லா மே மெஹதின்ட்டு. அவர் வந்து ஒரு மோஷன் இஷ்யூ பண்ணியிருக்கார். அதாவது இம்பீச்மெண்ட் மோஷனை வந்து ஜஸ்டிஸ் யாதவுக்கு against article one twenty four four நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்கிறது, அந்த பேசிஸில் அவர் இஷ்யூ பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கேஸ் வந்து இப்போது பார்லிமெண்ட்டில் பரபரப்பாக இது டிஸ்கஷன்லாம் நடந்துகிட்ருக்கு. இது என்ன ஆகுன்றது நம்ம இந்த எபிசோடோட முடிவில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ இது ஒரு கேஸ், முக்கியமான கேஸ் போயிட்டுருக்கு. இது ஃபஸ்ட்டு கேஸ். செகண்ட் கேஸ் பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த செகண்ட் கேஸ் வந்து யூபி ஜான்பூர்ன்ற ஒரு ஃபேமிலி கோர்ட்டில் நடந்த விஷயம். இதுவும் நீங்கள் சோஷியல் மீடியாவில் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆர்டிஃபிஷியல் இன்ஜினியர் அதுல் அப்படின்றவர் பெங்களூரில் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டார். அதுல் சுபாஷ். இவர் சூசைட் பண்ணிக்கிட்டப்போ ஒரு சூசைட் நோட் ஒன்று நோட்டை அதுக்கப்புறமா ரெக்கார்ட் பண்ண வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு ம ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. அதாவது இந்த இதில் வந்து அவரோட ஒய்ஃப் அண்ட் இன்லாஸ் வந்து அவரை ரொம்ப சீரியஸாக அலிகேஷன்ஸ் எல்லாம் அவர் மேலே பொய் கேஸ் எல்லாம் போட்டு அது அவரை சிக்க வச்சதாகவும், அந்த கேஸில் அவங்க இவர் ரொம்ப கஷ்டப்பட்டதாகவும், அது கஷ்டப்பட்டதில் கஷ்டப்பட்டதாகவும் நிறைய சொல்லியிருந்தார். அதில் அடிஷ்னலாக அவர் இன்னொரு சொன்னது என்னன்னாக்கா, அந்த ஃபேமிலி கோர்ட் ஜட்ஜு ரித்திகா கௌஷிக் இருக்காங்க, ரிதா கௌஷிக் ரீட்டா கௌஷிக் அவங்க வந்துட்டு ஒரு ஃபைவ் லேக்ஸ் பிரைப்ஸ் கேட்டாங்க இவருக்கு ஏற்ற மாதிரி வெர்டிக்ட் கொடுக்கறதுக்காக. அது இல்லாமல் அந்த கோர்ட் கிளர்க்கெல்லாம் வந்து அவங்க தனியாக ஒரு த்ரீ லேக்ஸ் கேட்டாங்க. ப்ளஸ் அடிஷ்னலி அவங்க அவரோட ஒய்ஃப் எக்ஸ் டிவோர்ஸ் கேட்ட ஒய்ஃப் வந்து ம மந்த்லி ஃபார்ட்டி தௌசண்ட் இவர் ஆல்ரெடி கொடுத்துட்டு இருந்தார். டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்த கேஸ் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நைன்டி இப்போ வந்துட்டு எயிட்டி தௌசண்ட் மந்த்லி கேட்குறாங்க. ப்ளஸ் அவர் மேலே ஒரு நைன் கேசஸ் எல்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலெல்லாம் சேர்த்து ஒரு டோட்டலாக ஒரு நைன் கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த நைன் கேசஸில் அதெல்லாம் விட்ரா பண்ணுறதுக்கு ஒரு த்ரீ க்ரோர் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப மனம் உடைந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். இது சோஷியல் மீடியாவில் அதாவது விமன்ஸ் ஃப்ரீடம்க்கு அகேன்ஸ்டாக நம்ம போகல. பட் அதே சமயத்தில் இந்த மாதிரி சில சில பெண்கள் வந்து இப்போ தப்பாக அந்த ரூல்ஸ் எல்லாம் தப்பாக யூஸ் பண்ணுறாங்கன்றதும் நம்ம ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த கேஸ் ஒன்றும் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஜான்பூர் க judge, family court judge Rita Rita Kaushik மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவிலையும் even I think some organisations வந்துட்டு ஹை ஹைகோர்ட்டில் வந்துட்டு மனு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கேஸில் மேஜராக ஜட்ஜுங்களை எப்படி எப்படி ரிமூவ் பண்ணுறது, அதுக்கு என்ன ப்ரொசீஜர்ஸ்ன்றதை நம்ம இப்போ பார்த்துக்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு இந்த நாலேஜ் இருக்கும்போது நம்மளுக்கு ஃப்யூச்சரில் வந்துட்டு பர்சனலாகவும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். மேபி இது நம்மளுக்கு தெரிய வேண்டிய விஷயன்றது, அதனால் நான் இந்த எபிசோட் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. ஓகே, நம்ம மேலே பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளான்ஸ் வந்து நம்ம கோர்ட் சிஸ்டம்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம ஓரளவுக்கு இது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் ஒரு இன்ஃபர்மேஷன் பேஸ் மாதிரி கொடுக்குறேன். இந்தியாவோட டாப் மோஸ்ட் கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட். எல்லா கேஸும் வந்து இங்கே தான் ஹேண்டில் ஆகும். அதாவது இங்கே கீழே இருக்கிற கோர்ட்ஸ் எல்லாம் எதுவும் டெசிஷன் எடுக்கலன்னா லாஸ்ட் இந்த சுப்ரீம் கோர்ட்டில் என்ன டெசிஷன் எடுக்கிறாங்களோ அதுதான் ஃபைனல். அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறது ஹை கோர்ட்ஸ். இதெல்லாம் வந்து ஸ்டேட் லெவலில் ஒரு ஒரு ஹை கோர்ட் இருக்கும். அதுக்கு அதுக்கு கீழ் லெவலில் இருக்கிற கோர்ட்ஸ் எல்லாம் வந்து எந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகலைன்னா இந்த ஹை கோர்ட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா சுப்ரீம் கோர்ட் போவாங்க. அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட். அதுக்கப்புறமா சபார்டினேட் கோர்ட்ஸ்னு சொல்லுவாங்க, ரெவென்யூ கோர்ட்ஸ், இந்த ஃபேமிலி கோர்ட்ஸ், கலெக்டர்ஸ், தஹசில்தார்ஸ், இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாலு லேயரில் இருக்குது. இந்த நாலு லேயரை கிராஸ் பண்ணவங்க ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட்டில் எது டிசிஷன் ஆகுதோ அதுதான் ஃபைனல். ஸோ இதுதான் நம்மளோட கோர்ட் சிஸ்டத்தோட அமைப்பு. இந்த நாலுத்தில் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து டோட்டலாக ஓவரால் இந்தியாவுக்காக, ஹை கோர்ட்டுன்றது ஒரு ஸ்டேட் லெவலுக்காக, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுன்றது நீங்கள் சொல்லலாம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட்குள்ளே நடக்கிறது, ரெவென்யூ கோர்ட்ஸ்ன்றது ஒரு சின்ன சின்னதாக ஒரு வேறு வேறு கேசஸ் அந்த மாதிரிலாம் நடக்கிறது. ஓகே, நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து இருக்கிறதுலே லோயஸ்ட், அதாவது சபார்டினேட் கோர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செஷன் கோர்ட்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம், வேறு வேறு பேரில் சொல்கிறாங்க. அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அண்டர் ஹை கோர்ட்டு கீழே இருக்கிற இந்த செஷன் அல்லது சபார்டினேட் கோர்ட்ஸை பற்றி நம்ம பேச போகிறோம். இதோட செலெக்ஷன் எப்படின்னாக்கா, இந்த கோர்ட்டுக்கு ஜட்ஜி செலக்ட் பண்ணும்போது அவங்க ஒரு ப்ரொசீஜர்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ப்ரொசீஜர்ஸ் படி ஒரு அட்வொகேட் வந்து ஒரு அட்வொகேட்டாவோ அட்வொகேட்டாவோ ப்ளீடராகவோ பார் அசோசியேஷனில் அவர் மெம்பராகவும் இருக்கணும். செவன் இயர்ஸ் மினிமம் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி ஸ்டேட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே எந்த ஒர்க்கும் பண்ணியிருக்கக்கூடாது, இண்டிபெண்ட்டாக இருந்திருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆளை செலக்ட் பண்ணி ஹை கோர்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். அவங்க அவங்க வந்து கவர்னருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கவர்னர் வந்துட்டு as usual state government plus law ministry அவங்கள கேட்டுட்டு வித் பிரசிடென்ட் பர்மிஷனோட இவங்களை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஹைகோர்ட்டுக்கு அண்டர் இது ஒர்க் பண்ணும். இந்த கோர்ட்லலாம் எந்த பிரச்சனை வந்தாலும் ஹைகோர்ட் தான் அதை டீல் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ் ஜட்ஜஸ் வந்து இது வந்து சபார்டினேட்ஸ். அதுக்கடுத்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் நம்ம ரெக்ரூட் பண்ணுறது வந்து அதுவும் அதே மாதிரி ஃப்ரம் பார்லேருந்து பார் அவங்களது மெம்பர்ஷிப் இருக்கும் இல்லைங்களா, அதிலேருந்து ப்ரமோட் பண்ணலாம் பண்ணலாம் அல்லது சபார்டினேட் இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்தெல்லாம் சாரி சபார்டினேட் கோர்ட்ஸ்லேருந்து ப்ரமோட் பண்ணலாம். ஸோ அங்கே வந்து district court district court judge வந்து அங்கே அந்த மாதிரி ரெக்ரூட் பண்ணுவாங்க. ஸோ இவங்களை எப்படி ரிமூவ் பண்ணுறதுனாக்கா, ஃபஸ்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எஸ்டி ஸ்டேட் ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு வந்துட்டு யாராவது ஃபைல் பண்ணணும். அவர்கிட்ட அந்த கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவார். அவர் ஒரு த்ரீ மெம்பர்ஸ் கமிட்டி பண்ணுவார். அது ரிட்டையர்டோ இல்லை கரண்ட்டில் இருக்கிற two judges of S H C same state இல்லை வேறு ஸ்டேட் கூட அவர் அப்பாயிண்ட் பண்ணலாம். அவருக்கு பவர் அந்த பவர் இருக்குது. அது இல்லாமல் ஒரு லா எக்ஸ்பர்ட், ஸ்டேட் லெவலில் ஒரு லா எக்ஸ்பர்ட் ஒருத்தர், அந்த மாதிரி மூணு பேர் கம் கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இந்த கமிட்டி வந்துட்டு என்கொயரியும் பண்ணி அந்த பர்டிகுலர் ஜட்ஜு அவர் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க அதுக்கான விட்னஸ் எல்லாத்தையும் என்கொயரி பண்ணிவிட்டு அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷனை வந்து ஹெச்சி ஜட்ஜுக்கு கொடுப்பாங்க, ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு. ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு whether he should be removed or not அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாரு. அதுக்கப்புறமா அந்த இன்ஃபர்மேஷனுக்கு பேசிஸில் ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து ஒரு ரிக்வஸ்ட் அனுப்புவார் கவர்னருக்கு. அதுக்கப்புறமா கவர்னர் மறுபடியும் high court judge, law ministry, state government எல்லாரையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு ரிமூவல் ஆர்டரோ இல்லை அந்த கம்ப்ளைண்ட்டை கேன்சல் பண்ணுற ஆர்டரோ அவர் வந்து பிரசிடென்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா அவர் அவங்களுக்கு அந்த ரிமூவல் ஆர்டரை கொடுப்பார். இதுதான் இங்கே இருக்கிற ப்ரொசீஜர். அதாவது சப்பார்டினேட் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், அது கீழே இருக்கிற கோர்ட்ஸ் எல்லாம் பற்றி இது நான் சொல்கிறது. நீ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து selection removal of high court judges. நீங்கள் கொலிஜியம் சிஸ்டம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்ஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆனவுடனே அவங்க வந்து அந்த கொலிஜியத்துக்குள்ளே வந்துருவாங்க. ஸோ அங்கேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு செலெக்ஷனோ இல்லை எதுவும் அதெல்லாம் நடக்கும். So chief justice of India அவர் வந்துட்டு ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜு தேவைப்படுறாங்கனாக்கா அவர் அந்த கொலிஜியத்துலேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணுவார். அவர் என்ன பண்ணுவார்னாக்கா ரெண்டு சீனியர் மோஸ்ட் ஜட்ஜஸ் அங்கே இருக்கிறவங்க கிட்ட கன்சல்ட் பண்ணுவார். அதே மாதிரி மற்ற ஜட்ஜஸ் அந்த ஸ்டேட்டில் இருக்கிற பர்டிகுலர் ஜட்ஜஸ், அட்வொகேட்ஸ் எல்லாம் அவங்களாம் அவர் கன்சிடர் பண்ணுவார். அதுக்கப்புறமா அவரோட ரெக்கமெண்டேஷனை வந்து லா மினிஸ்ட்ரிக்கு அனுப்புவார். லா மினிஸ்ட்ரிக்கு அனுப்பினதுக்கப்புறமா லா மினிஸ்ட்ரி வந்துட்டு அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஒரு டிஸ்கஷன் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த ரெக்கமெண்டேஷன் வந்து பிரசிடென்ட்டுக்கு போகும். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து அதை அப்பாயிண்ட் பண்ணுவார். அவர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து ம மறுபடியும் டவுட் இருந்ததுன்னா அவர் டைரெக்டாக கன்சல்ட் பண்ணலாம். Chief justice of India, governor, chief minister, அந்த மாதிரி எல்லாரையுமே வந்து அவர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை இஷ்யூ பண்ணுவார். இது வந்து article two eighteen selection of judges நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்குது. அதே மாதிரி article two one twenty four four வந்துட்டு ரிமூவல் ஆஃப் ஜட்ஜஸ்க்கு ஒரு ப்ரொசீஜர்ஸ் வந்து லே டவுன் பண்ணியிருக்காங்க. அதாவது இதில் ஒரு கன்ஃபியூஷன் என்னன்னாக்கா ஒரு ரெண்டு பாயிண்டில் தான் வந்துட்டு ஒரு ஜட்ஜை ரிமூவ் பண்ண முடியுன்றது. ஒன்று வந்து proved misbehaviour and another one is incapacity. Proved மிஸ்பிஹேவியர்ன்றது வந்து ஒரு அந்த வேர்டு வந்து கரெக்டாக இதுதான் சொல்ல முடியாது, அது ஒரு பெரிய கன்ஃபியூஷன். அண்ட் then incapacity, அதாவது அவரால் இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கான தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரூஃப் கிடைச்சிதுன்னா இந்த ரெண்டு பேசிஸில் பண்ண முடியுன்றது தான் நம்ம கான்ஸ்டியூஷன் சொல்கிறது. அதை நம்ம விஸ்டம், ஜட்ஜஸ் விஸ்டம்க்கு கான்ஸ்டியூஷன் விட்டுருச்சு. நீங்களாக டிசைட் பண்ணீங்க எது மிஸ்பிஹேவியர் எது இன்கெப்பாசிட்டி அப்படின்றது. ஸோ இந்த இந்த ப்ரொசீஜருக்கு பேர் வந்து இம்பீச் இம்பீச்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இம்பீச்மெண்ட்டை வந்துட்டு யார் பண்ணுவாங்கன்னாக்கா ஒரு ராஜ்யசபா மெம்பரோ இல்லை லோக்சபா மெம்பர் எம்பி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து இதை பண்ண முடியும். இப்போ லோக்சபாவில் இருக்கிறாங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ் மேலே ஒரு ராஜ்யசபா நம்ப மெம்பர் இல்லை லோக்சபா மெம்பர் ஒரு இம்பீச்மெண்ட்டை நோட்டீஸ் கொண்டு வராருனாக்கா ஒரு லோக்சபாவில் இருந்த லோக்சபாவில் இருக்கிறவராக இருந்தால் அவருக்கு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து சப்போர்ட்டிங்கில் இருக்கணும். அதே மாதிரி ராஜ்யசபாவில் இருந்தால் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த லெட்டரில் சைன் பண்ணணும். அந்த சைன் பண்ண லெட்டர், இம்பீச்மெண்ட் லெட்டர் வந்துட்டு ரெக்கமெண்டேஷன் ஃபார் இம்பீச்மெண்ட் லெட்டர் வந்துட்டு அந்த சுப்ரீம் இவர் ஸ்பீக்கருக்கு போகும். அது லோக்சபா இருந்தால் லோக்சபா ஸ்பீக்கர், ராஜ்யசபா இருந்தால் ராஜ்யசபா ஸ்பீக்கருக்கு. அதுக்கப்புறமா அவங்க மறுபடியும் ஒரு த்ரீ மெம்பர்ஸ் கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த கமிட்டியில் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஒருத்தர் இருப்பார், ஒரு high court chief justice high court judge இருப்பார். அதுக்கப்புறமா ஒரு law expert, distinguished jurist, maybe from law ministry கூட அவங்க செலக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மூணு கமி மூணு பேர் கொண்ட கமிட்டி ஒன்று அமைப்பாங்க. இந்த கமிட்டி வந்துட்டு மறுபடியும் என்கொயரி பண்ணுவாங்க எல்லாரையும். அந்த பர்டிகுலர் ஜட்ஜி மே அவரை கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவாங்க, உங்கள் மேலே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்கள் தரப்பில் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அப்புறமா மற்றவங்க கிட்ட அதை கம்ப்ளைண்ட் பண்ணவங்க, அதுக்கு விட்னஸஸ், அதே மாதிரி ஒரு ப்ரொசீஜர் எல்லாருமே க்ளீனாக என்கொயரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஒரு ஃபைண்டிங்ஸை வந்துட்டு அவங்களோட முடிவுகளை வந்து ஒரு ட்ரா டிராஃப்ட் மாதிரி பண்ணிவிட்டு அவர் ஸ்பீக்கரில் சேர்மேனுக்கு கொடுப்பாங்க அவங்க. இதை இதை வந்துட்டு இந்த ரிப்போர்ட் வந்துட்டு மறுபடியும் அந்த பர்டிகுலர் லோக்சபாவோ இல்லை ராஜ்யசபா, இப்போ ராஜ்யசபாவில் ச ராஜ்யசபான்னு வச்சிங்களேன், ராஜ்யசபாவில் இருக்கவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு மறுபடியும் அது போகும். இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு, இந்த பேசிஸில் நீங்கள் அவரை ரிமூவ் பண்ணுறதுக்கு விரும்புறீங்களான்ட்டு ஒரு ஓட் நடக்கும். அப்போது டூ தேர்டு, அதாவது இன்னும் முந்நூறு பேர் இரநூத்தம்பது பேர் இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நூற்றி இருபது பேர் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்க அந்த ச ரிப்போர்ட்டை மறுபடியும் லோக்சபாவுக்கு போகும், ராஜ்யசபாலேருந்து லோக்சபாவுக்கு போகும். அதுக்கப்புறமா லோக்சபாலையும் டூ தேர்ட் மெ மெஜாரிட்டி கிடச்சிச்சு, சப்போர்ட்டிவாக மெஜாரிட்டி கிடச்சிச்சின்னா அதுக்கப்புறமா ஸ்பீக்கர் வந்துட்டு அந்த இன்ஃபர்மேஷனை, அதாவது அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான ரிக்வஸ்ட்டை வந்துட்டு பிரசிடென்ட்க்கு அனுப்புவார். மறுபடியும் பிரசிடென்ட் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறமா அவர் அந்த ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணுவார் ஜட்ஜை ரிமூவ் பண்ணுறதுக்காக. இப்போ லோக்சபாவில் நடக்கும்போது அது ராஜ்யசபாலையும் அப்ரூவ் ஆகணும், ரெண்டு ரெண்டு சபாலையும் அப்ரூவ் ஆகணும். எந்த ஜட்ஜை ரிமூவ் பண்ணுறதா இருந்தாலும், அது சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, ஹை கோர்ட்டாக இருந்தாலும் சரி, ரெண்டு சபாலையும், லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுத்துலேயுமே அப்ரூவல் ஆனதுக்கப்புறமா தான் இது மேலே பிரசிடென்ட் கிட்ட போவோம் ரெஃப் ரெக்கமெண்டேஷனுக்காக. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் ரிமூவ் பண்ணுவாங்க. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரி, நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறமா இதுவரைலாம் யாராவது இந்த மாதிரி ஜட்ஜஸை ரிமூவ் பண்ணியிருக்காங்களான்னா இதுவரையிலும் இல்லை. ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் வந்து இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. பட் இதுவரையிலும் யாரையுமே வந்து ரிசைன் பண்ணல. ஃபார் எக்ஸாம்பிள் நைன்டீன் நைன்டி த்ரீல வி ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அவர் தான் அவர் மேலே தான் ஃபஸ்ட்டு இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் நடந்தது. பட் லோக்ச லோக்சபாவில் ராஜ்யசபாவில் அது பாஸ் ஆயிருச்சு, லோக்சபாவில் ஃபெயில் ஆயிருச்சு டூ தேர்ட் மெஜாரிட்டி கிடைக்கிறதுக்காக. ஸோ அவரை இம்பீச் பண்ணல. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் லெவனில் சௌமித்ர சென்னு கல்கட்டா ஹைகோர்ட் அவர் வந்துட்டு அவர் மேலே ஒரு அதாவது மிஸ்கண்டக்ட் பண்ணார் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் போயிட்டு அந்த மாதிரி இம்பீச்மெண்ட் நடந்தது. பட் ராஜ்யசபா பாஸ் பண்ணிருச்சு அதை. அதுக்கு அதுக்கப்புறமா அவர் ரிசைன் பண்ணிட்டார். அதாவது லோக்சபா போகிறதுக்கு முன்னாடி அவர் ரிசைன் பண்ணிட்டார். ஸோ அதுக்கப்புறமா அந்த இது ட்ராப் பண்ணிட்டாங்க. மறுபடியும் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஜேபி பார்டிவாலான் ஒரு high court judge, Gujarat high court judge, ஏதோ ரிசர்வேஷன் பற்றி ஒரு அப்ஜெக்ஷனபிள் ரிமார்க்ஸ் அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு இம்பீச்மெண்ட் வந்து ராஜ்யசபாவில் மூவ் பண்ணாங்க, ஃபிஃப்டி எயிட் மெம்பர்ஸ். பட் அங்கேயே டூ தேர்ட் மெஜாரிட்டி கிடைக்கலன்றதுனால அது சக்ஸஸ் ஆகலை, அதுவும் ஃபெயிலர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் செவன்டீனில் அகைன் ராஜ்யசபா எம்பிஸ் வந்துட்டு ஒரு சிவி நாகார்ஜுனா ரெட்டின்னு ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட், தெலுங்கானா ஹை ஆந்திர பிரதேஷ் ரெண்டுத்துக்கும் காமன் ஹைகோர்ட், அந்த ஹைகோர்ட் ஜட்ஜி மேலே ஒரு இம்பீச்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. அதுவும் மறுபடியும் ராஜ்யசபாலையும் ஃபெயில் ஆயிருச்சு, லோக்சபாலையும் ஃபெயில் ஆயிருச்சு. ஸோ அவரையும் ரிமூவ் பண்ணல. மறுபடியும் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்துட்டு C J I Chief Justice of India Deepak Mishra மேலே ஒரு இம்பீச்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அது ஒரு ரெண்டு சவாலையும் ஃபெயிலியர் ஆகிட்டதுனால அவரையும் ரிமூவ் பண்ணல. அதுக்கப்புறமா அவங்கெல்லாம் வாலண்டியராக ரிசைன், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க. இது இல்லாமல் justice P P D Dinakaran, Sikkim high court, அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட், கரப்ஷன் கரப்ஷன் கேசஸில், லேண்ட் கிராபிங் கேசஸில், அதுக்கப்புறமா ஜுடிஷியல் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்கள அப்யூஸ் பண்ணதாக ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பெரிய பெரிய அளவில் பேசப்பட்டது அந்த டைம். அந்த டூ அரௌண்ட் அதுவும் அரௌண்டு டூ தௌசண்ட் டென்னில் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ராஜ்யசபா பேனல் வந்து அது ஃபுல்லாக என்கொயரி பண்ணப்போ அதெல்லாம் ப்ரூஃப் ஆயிடுச்சு. அவர் மேலே இம்பீச்மெண்ட் கண்டிப்பாக நடந்து அவரை ரிமூவ் பண்ணுவாங்கன்ற ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும்போது அவர் தானாக ரிசைன் பண்ணிட்டார். டூ தௌசண்ட் லெவனில் அவர் ரிசைன் பண்ணிட்டார். அதனால அந்த இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் வந்து மறுபடியும் ஃபாலோ ப பண்ண முடியல. அதுக்கப்புறம் விட்டாங்க அதை. ஸோ இதுதான் இதுவரையிலும் நடந்திருக்குது. இதுவரையிலும் யாரையுமே ரிமூவ் பண்ணல. ஸோ இப்போ ரெண்டு ஜட்ஜு மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது. இதோட ரிசல்ட் வந்து நம்ம maybe one year one month two மந்த்ஸ்க்கு அப்புறமா நமக்கு தெரிய வரும். ஸோ இதுவரையிலும் நடந்தது இதுதான் ப்ரொசீஜர்ஸ், இதுதான் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இதுதான். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு பேசிக்காக தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயன்றதுனால நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு உங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கிறேன். Okay, thank you for வாட்சிங் this episode. As usual, Jai Hind, bye bye.